அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, welcome to Indian farmer Prabu YouTube channel. நம்ம வந்து பந்தல் சாகுபடி முறையில் பாம்பு புடலங்காய் நடவு பண்ணோம். முதல் அறுவடை பண்ணல, இன்றைக்கி இரண்டாவது அறுவடை. முதல் அறுவடை பண்ணும்பொழுது காய்களுடைய சைஸ் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு ஒன்றரை அடி கிட்ட கம்மியாக இருந்தது. ரெண்டு ரெண்டரை அடி மூணு அடி கிட்ட தான் இருந்தது. இன்றைக்கி வந்து காய்களுடைய சைஸ் நீங்கள் பாருங்கள், நம்ம ஆறு அடி இருக்கும். நமக்கு வந்து ஒரு ஐந்து அடி காய்களாக கிடைச்சிருக்கு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. முதல் அறுவடை கிட்டத்தட்ட நடவு பண்ணி இன்றைக்கி வந்து ஒரு இரண்டு அறுபது நாட்களுக்கு மேலே ஆயிடுச்சுன்றது தான் ஒரு உண்மையான விஷயம். வெயில் நாட்களை பொறுத்த வரைக்கும் காலம் வந்து ரொம்ப லென்த்தாக போய் தான் காய்கள் காய்க்குதுன்றது தான் ஒரு உண்மையான விஷயம். முதல் அறுவடையே பண்ணோம், அன்றைக்கி காய்கள் வந்து நமக்கு திருப்திகரமாக இல்லைன்றது தான் ஒரு உண்மையான விஷயம். இன்றைக்கி இரண்டாவது அறுவடையில் காய்கள் நல்லா கனமான காய்களாக இருக்குது. அதே போல் வந்து வெயிட்டும் கூடுதலாக இருக்குது, சைஸும் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்கு. போக போக காய்களுடைய சைஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு அடிக்கு வரும்னு எதிர்பார்க்குறேன். விவசாயத்தில் இந்த காய்களை நம்ம அறுவடை பண்ணி நம்ம கையிலையும் இந்த காய்கள் இருக்குதுன்றத ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. காரணம் என்னென்னா, பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பந்தல் சாகுபடியில் புடலங்காய் முதல்ல நடவு பண்ணது புடலங்காயும் பாவக்காயும். அன்றைக்கி நடவு பண்ணும்போதே இந்த ரகங்களை நடவு பண்ணலான்ட்டு ஒரு ஆசை. அந்த ஆசை எதனால் நமக்கு போயிடுச்சுன்னா, இந்த மாதிரி காய்கள் நிறைய காய்கள் வளைவு காய்களாக வரும், அதை கல்லுகள் கட்டி விடணும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி நம்ம இவ்வளோ காய்களை கல்லுகள் கட்டி இது பண்ண முடியாது. காரணம் என்னென்னா, நம்ம ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் நம்ம பந்தல் சாகுபடி பண்ணுறதுனால இதெல்லாம் செய்கிறதுக்கான நேரம் நமக்கு போதுமானதாக இருக்காதுன்றதுனால நாம் இது நடவு பண்ணல. இது ஏன் நம்ம இப்போ நடவு பண்ணியிருக்கோன்னா, காய்களுடைய விலைகள் வந்து முன்ன மாதிரி விலை அதிகமாக போகிறதில்ல, ரொம்ப டவுனாக போகுது. கிட்டத்தட்ட ரெண்டு ரூபா மூணு ரூபா தான் ஒரு புடலங்காய் சாகுபடியில் ஒரு கிலோவுக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய தொகையாக இருக்குது. அப்போ நம்ம கணக்கு பண்ணும்பொழுது இந்த ரகங்கள் வந்து காய்கள் ரேட்டுக்கு விற்பனை ஆகுதுன்னு நமக்கு சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த ஒரு காயின்னா பத்து ரூபான்னா பத்து ரூபா நமக்கு கிடைக்கின்ற ஒரு பேராசையில் தான் நம்ம இது பண்ணுறோம். அதுக்குன்னு பத்து ரூபாய்னா இந்த காயினுடைய வெயிட்டே கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோவுக்கு மேலே இருக்குன்றதான் ஒரு உண்மையான விஷயம். நம்ம எப்படி பார்த்தாலும் அதே தொகை தான் நமக்கு. காய் ரேட்டுன்னா காய்கள் கொஞ்சம் ஒரு நூறு காய்கள் காய்ச்சினா கூட வந்து நமக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கிடைக்கின்ற ஒரு பேராசையில் தான் இந்த விவசாயத்தை இந்த முறை ஆரம்பித்தோம். ஆரம்பிக்கும் பொழுது நமக்கு இருந்த ஒரு ஆசை வந்து இந்த விதைகள் நாட்டு விதைகள் நமக்கு கிடைக்கல. கிடைச்ச விதைகள் நம்ம நடவு பண்ண கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் விதைகள் வாங்கிட்டு வந்து நடவு பண்ணதில் முளைச்சது என்னமோ ஒரு எட்நூறு விதைகள் முளைச்சிது. வெயில்னால வந்து கறிகள் அதிகமாக விதைகள் வந்து டேமேஜ் ஆகிடுச்சு. அந்த டேமேஜ் எல்லாம் இன்றைக்கி சரி பண்ணி ஒரு ஐம்பது செடிகளில் தான் காய்கள் காய்ச்சிட்டு இருக்குது. ஒரு நாளைக்கு அறுவடை பண்ணால் ஒரு இருபது காய்கள் முப்பது காய்கள் தான் நமக்கு இன்றைக்கும் கிடைக்குதுன்றது ஒரு இன்னொரு வேதனையான ஒரு விஷயம். அதிகமான காய்கள் கிடைச்சிருந்தா நல்ல லாபமாக இருந்திருக்கலாம். இந்த இப்போ தான் இரண்டாவது அறுவடை பண்ணுறோம். இரண்டாவது அறுவடைக்கும் முதல் அறுவடை பண்ணும்போது ஒரு பன்னிரெண்டு காய்கள் இருந்திருக்கும் முதல் அறுவடையில். இரண்டாவது அறுவடையில் இன்னும் ஒரு ஒரு நாலு காய் ஐந்து காய்கள் கூடுதலாக கிடைச்சிருக்கு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த மாதிரி விவசாயம் பண்ணணும்னு ரொம்ப நாள் ஆசை நமக்கு நிறைய இருக்குன்ற ஒரு உண்மையான விஷயம். விவசாயம் பிடிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்.